மூன்றாவது முறையாக ஐயா மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பிரதமராக பதவியேற்கப் போகிறார்கள். அப்போது 400லே ஒன்றாக கிருஷ்ணகிரி தொகுதி பெல்லாரம்பள்ளி வாக்காளர்களுடைய வெற்றி பெற்ற சின்னமான தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக உங்கள் வீட்டு பிள்ளையாக, உன்னுடைய அண்ணன் தம்பியாக நான் உங்கள் மத்தியிலே தாமரைக்காக வாக்கு கேட்கிறேன். எதுக்கு தாமரைக்கு ஓட்டு போடணும்? நல்லவர்கள், நாணயமானவர்கள், வரி பணத்தை திருடாதவர்கள், இந்த நாட்டை வளர்க்கக்கூடியவர்கள், நம்முடைய நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஒரு புறம் நம்முடைய கூட்டணியிலே ஐயா மோடியின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, ஐயா ராமதாஸ் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, ஐயா தினகரன் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, ஐயா ஓபிஎஸ் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, ஐயா ஜி.கே. வாசன் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, பெல்லரம்பள்ளி மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரே சின்னம் தாமரை என்பதை நீங்கள் மறந்து. எதுக்காக 20 வருஷம் நாட்டில் திமுக காரனும் காங்கிரஸ்காரனும் எம்பியா இருந்தான், உங்களை என்னன்னு கூட கேட்கல. அந்த ரெண்டு அதை மாற்றி ஒரு மாற்றத்தை கொடுத்து பெல்லாரம்பள்ளி மக்களுடைய வாழ்வை உயர்த்துவதற்கு, இங்கே விவசாயம் வளர்ச்சி பெறுவதற்கு, தொழில்கள் வருவதற்கு, வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு, ஏரிக்கரையில வேலை செய்யக்கூடிய தாய்மாருக்கெல்லாம் இன்னைக்கு 319 ரூபான்னு இன்னைக்கு தினக்கூலியை உயர்த்தியாச்சு. தாய்மார்களே, உங்களுக்காக ஐயா மோடி பல காரியம் செஞ்சிட்டு இருக்கார். எல்லா வீடுகளுக்கும் இலவசமான குடிநீர், இலவசமாக வீடு, 12 கோடி பெண்மணிகளுக்கு இந்த நாட்டில் இதுவரைக்கும் இலவசமாக கேஸ் கொடுத்திருக்காரு. 16 கோடி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இன்று வரை 6000 ரூபாய் தொடர்ந்து பேங்க் கணக்கில் நிதியா கொடுத்துட்டு இருக்காரு. இவ்வளவு செய்யக்கூடிய ஐயா மோடி. ஏ தலைவா, கொஞ்சம் சும்மா இரு தலைவா, நான் பேசிட்டு அப்புறம் உன்னை பேசுவோம். அப்போ நாடு கொரோனால பாதிக்கப்பட்ட போது கொஞ்சம் எல்லாம் யோசனை பண்ணுங்க. அமெரிக்காவும் சைனாவும் சொன்னா நான் தான் இந்த வியாதியை உண்டாக்கிறேன், இந்தியா முடிஞ்சிடும்னு சொன்னான். இந்தியா முடிந்து விடும் என்று சொன்னவர்களை எல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த நம்ம தலைவர் ஐயா மோடி இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை ஜாதி, மதம், இனம், கட்சி என்று பார்க்காமல் 140 கோடி மக்களுக்கும் வாழ்வளித்து தடுப்பூசியின் மூலமாக வாழ்வை காப்பாற்றிய தலைவர் ஐயா மோடி. அதை மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. அப்பேற்பட்ட உத்தம தலைவன் இன்றைக்கு இந்த நாட்டிலே ஆட்சி செய்கின்ற போது எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக 90 கோடி மக்களுக்கு தொடர்ந்து இலவசமாக ரேஷன் பொருளை உலகிலே கொடுத்த ஒரே தலைவன் ஐயா மோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு தாய்மார்களுக்கெல்லாம் சொல்லணும்னு சொன்னா உங்களை எல்லாம் சுய உதவி குழுக்கள் வங்கிகள் மூலமாக பெண்களுக்கு இதுவரை முத்ரா திட்டத்திலே 30,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். நேற்று நிர்மலா சீதாராமன் அம்மையார் பேசும்போது தெளிவாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு எந்தெந்த திட்டத்தில் ஐயா மோடியின் திட்டத்தில் நேரடியாக உதவி வந்திருக்கு, பயனடைஞ்சிருக்கு நேரடியாக சொல்றார். ஆகவே இதெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு விவசாய பகுதியான நம்முடைய பகுதியை விவசாயத்தை வளர்த்தெடுத்து விவசாய பொருளுக்கு நியாயமான விலை கொடுத்து அதை பாதுகாத்து வெளி மாவட்டத்திற்கும் வெளி மாநிலத்திற்கும் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு விவசாய ஏற்றுமதி பகுதியை இந்த பகுதியிலே கொண்டு வந்து சேர்ப்போம் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. அது போலவே தொழில் வளம் வர வேண்டும். எல்லா பகுதியிலும் நிறைய தொழிற்சாலைகள் வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்க வேண்டும். தாய்மார்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பெற வேண்டும். இப்படி செய்கின்ற போது தலைவர் மோடி இப்ப என்ன சொன்னாரு? 1 கோடி ஏழை மக்களுடைய வீடுகளிலே 300 யூனிட் மின்சாரம் தயாரிக்கின்ற சோலார் உற்பத்தி எல்லா வீடுகளுக்கு மேல இலவசமா போட்டு கொடுங்கன்னு சொல்ற. அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு புறம். ஆனால் நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து அவர்களை ஏமாற்றி சாராய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி மக்களை மயக்கத்திலே வைத்து மக்களுடைய ஓட்டுகளை திருடக்கூடிய கூட்டம் ஒரு புறம். இதை எண்ணி பாருங்கள். இங்கிருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள், அவர்கள் எல்லாம் நடித்து நாட்டை ஏமாற்றி வாக்கை திருடக்கூடியவர்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் பகுதியை சேர்ந்தவனாக, உங்களுடைய மண்ணின் மைந்தனாக என்னை உங்கள் வேட்பாளராக மட்டுமல்லாமல் என்னை அதிகமான வாக்குகள் பெற்றுக் கொடுத்து ஜெயித்து கொடுத்து எனக்கு வெற்றி வாகை பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குகளை, உங்களுடைய உரிமைகளை டெல்லியிலே சென்று உங்களுக்கான பணிகளை செய்வதற்கு எனக்கு உத்தரவிடுங்கள் உத்தரவிடுங்கள் என்று கேட்டு உங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் டாட்டா சொல்லிட்டு போறதுக்கு திமுக காங்கிரஸ்காரன் இல்லை. வெற்றி பெற்ற பிறகு உங்களை தேடி நாடி வந்து பெல்லாரம்பள்ளி மக்களே உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று செய்து கொடுக்கக்கூடிய தன்மையும் திறமையும் அந்த யோகிதையும் இருப்பதால் தான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்க வந்திருக்கின்றேன். என் தலைவர்கள் ஐயா மோடி அவருடைய கூடிய தலைவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்பேற்பட்ட நல்ல கூட்டணியினுடைய வேட்பாளரான என்னை நீங்கள் பெல்லாரம்பள்ளி எவ்வளவு ஓட்டு இருக்கு? பெல்லாரம்பள்ளி ஓட்டு எவ்வளோ?
250, 250.
2150. நம்ம தலைவர் சொல்லிட்டார். 150 ஓட்டு வேற கட்சிக்கு விட்டுறலாம். 2000 ஓட்டம் தாமரைக்கு பெற்றுக் கொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை என்பது. அது பாரு, மீச பெருசா விசில் அடிக்குது. 2000 ஓட்டு உனக்கு, நல்லா அடி.
எனக்கு 5000 ஓட்டு வேணும்.
ஆக இந்த பணியை செய்வதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஐயா ஒரு போட்டோ பிடிச்சுனா
வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, ஐயா மோடி, ஐயா மோடி, ஐயா ராமதாஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா தினகரன், ஐயா வாசன், பெல்லாரம்பட்டி மக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.
ஐயா வாங்க போட்டோ பிடிச்சுக்கணும் ஐயா.